ஸோ இன்னைக்கு என்டிஏ கூட்டணி சார்பாக கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் கட்சியை விட பாஜக அதிக இடங்களை வென்றிருக்கிறது முதல் முறையாக. இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மீண்டும் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வந்து வெறும் ஆறு இடங்களை மட்டுமே வென்றது. தலைவர்கள் என்னென்ன பேசுனாங்க, அந்த வெற்றிக்கு எது வழிவகுத்தது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பீகார் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதற்கு திமுக ஒரு முக்கிய காரணம்னு சொல்லி ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்திருக்கு. இந்தியாவிலே சிறந்த முதல்வர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் மு க ஸ்டாலின் தான் சொல்லுவேன் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொன்னார். ஸோ இந்த கருத்து ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. ஸோ தமிழ்நாட்டில் இவங்க அதிக இடங்களை கேட்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு வெறும் பதினோரு இடங்களே கொடுத்தால் மட்டுமே போதும் அப்படின்னு நக்கலாக கிண்டலடித்தா பேசியிருக்காரு. விளம்பரப்படுத்துவதற்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் இது போன்ற முதலீடுகளை கொண்டு வந்துட்டோம், இங்கே ஆரம்பிக்க போகிறோம், இத்தனை கோடியில் இங்கே செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே பயன்பாட்டுக்கு வராது. இந்த ஒரு மாத காலங்களை எப்படி நீங்கள் இந்த பணிகளை மேற்கொள்ளுவீங்க? அந்த போன்று ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஃபார்ம் எயிட்டில் வந்து பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி சரி செய்யப்படும்? சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டமானது அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் அந்தந்த மாவட்ட தலைநகர்களும் பண்ண போகிறாங்க. சென்னையை பொறுத்தவரை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆனந்த் அவர்கள் இப்போ பங்கேற்று இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் குறித்து இன்னைக்கு முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பேச போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நாடே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட பீகார் சட்டமன்ற தேர்தல் தான். ஆமாங்க, கிட்டத்தட்ட பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கு. அந்த கூட்டணி சார்பாக கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு இடங்களை பெற்று மாபெரும் வெற்றி அமைத்திருக்கிறது. மீண்டும் அம்மாநிலத்துடைய முதலமைச்சராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தேர்தல் ஏன் ஒரு முக்கிய வாய்ந்த தேர்தலாக பார்க்கப்படுகிறதுனா, இன்றைக்கி அந்த பீகார் தேர்தல் என்பது ஒரு பல கட்டங்களாக நடத்தப்பட்டது. அதே போன்று அந்த மாநிலத்தில் பிரச்சாரம் என்பது மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. ஸோ இன்றைக்கி என்டிஏ கூட்டணி சார்பாக கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் கட்சியை விட பாஜக அதிக இடங்களை வென்றிருக்கிறது முதல் முறையாக. இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஐக்கிய ஜனதா தளத்தை சார்ந்த நிதிஷ்குமார் கட்சி எண்பத்தி ரெண்டு இடங்களை தான் வென்றிருக்கிறது. ஆனால் பாஜக முதல் முறையாக அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது இடங்களிலே வென்று சாதனை படைத்திருக்கிறது. ஸோ ஆட்சி அமைப்பதற்கு பாஜகவே அதிக அதிகாரம் இருக்கிறது. ஸோ இருந்தாலும் அங்கே கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டு ஏற்கனவே நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வந்து வெறும் ஆறு இடங்களை மட்டுமே வென்றது. அதே போன்று தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி அவர் வந்து இருபத்தி ஐந்து இடங்களை வென்றிருக்கிறார். ஸோ இன்றைக்கி இது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்ன முக்கிய செய்தி அப்படின்னாக்கா, இந்த பிரச்சார கூட்டத்தில் தலைவர்கள் என்னென்ன பேசுனாங்க, அந்த வெற்றிக்கு எது வழிவகுத்தது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பீகார் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதற்கு திமுக ஒரு முக்கிய காரணம்னு சொல்லி ஒரு செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன முக்கிய காரணம் அப்படின்னாக்கா, இந்தியா கூட்டணி சார்பில் ஏற்கனவே நடந்த அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பீகாரில் வந்து கிட்டத்தட்ட அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக அறுபது லட்சம் வாக்காளர் நீக்கிவிட்டாங்க. இதற்கு எதிராக ராகுல் காந்தி தலைமையில் ஒரு ரத யாத்திரை பண்ணாங்க. அதில் வந்து ராகுல் காந்தி உள்ளிட்ட தேஜஸ்வி யாதவ், அதை போல் இங்கே இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்லாம் பங்கேற்று மத்திய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எதிராக பேசியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்டவர்கள்லாம் பங்கேற்று பல கட்டங்களாக பேசினாங்க. அதில் வந்து தமிழ்நாடை குறிப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தார். அதுதான் இங்கே ஒரு தேர்தலில் ஒரு திருப்பமுனையாக இருந்திருப்பதாக செய்தியில் வந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் பேசும்பொழுது ஒன்று குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னாக்கா, பீகார் மக்கள்லாம் ரொம்ப திறமையானவங்க, சக்தி வாய்ந்தவங்க, இன்னைக்கு பல இடங்களில் கட்டுமான பணிகள்லாம் அவங்க ஈடுபடுத்தப்படுறாங்க. ஆனால் த தமிழகம் உள்ளிட்ட கர்நாடகாவில் வந்து அவங்க அவமதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எப்படின்னாக்கா, கர்நாடகா, தெலுங்கானாலாம் அவங்க வந்து அவமதிக்கப்படுறாங்க, தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சி ஆளுகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இங்கே பீகார் மக்களுடைய பேட்டியெல்லாம் எடுத்து போட்டாங்க, நம்ம பார்த்துருப்போம். அதே போன்று அமித்ஷாவும் இந்த இதில் பங்கேற்று பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி சார்பாக தேஜஸ்வி யாதவ் ஒரு தனியார் டிவிக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொன்னார்னாக்கா, அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறாங்க, இந்தியாவிலே சிறந்த முதல்வர் யார் அப்படின்னு கேட்கும்பொழுது நான் மு க ஸ்டாலின் தான் சொல்லுவேன் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொன்னார். ஸோ இந்த கருத்து ஒரு முக்கிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்களா, சிறந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்கிறாரு தேஜஸ்வி யாதவ். ஆனால் அப்படிப்பட்ட மு க ஸ்டாலின் ஆளக்கூடிய தமிழ்நாட்டில் தான் நம்ம மக்கள் துன்புறுத்தப்படுறாங்க, அதாவது பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு அமித்ஷா வந்து பேசி ஓட்டை கவர்ந்து இன்னைக்கு அந்த வெற்றிக்கு வழி வகுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கிறது. ஸோ எப்படியோ மக்களே, ஆனால் பீகாரில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நிகழ்வு நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, முதல் முறையாக பாஜக வந்து எண்பத்தொம்போது இடங்களை வென்றிருக்கிறது. ஸோ இது இன்னைக்கு இது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டியான ஒரு செய்தி என்ன அப்படின்னாக்கா, அதே பீகாரில் உடைய தேர்தலை தொடர்ந்து தான் பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் தங்களுடைய கருத்தில் வந்து எழுதிட்டு வராங்க. இன்றைக்கி திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியுடைய மகன் சாய் லட்சுமிகாந்த் ஒரு பதிவிட்டிருக்காரு. என்ன அவர் சொல்லியிருக்காருனாக்கா, பீகாரில் வந்து காங்கிரஸ் கிட்டத்தட்ட பல இடங்களில் போட்டியிட்டு வெறும் ஆறு இடங்களில் தான் வென்றிருக்கு, பதினோரு இடங்களை முன்னிலைன்னு செய்தி வந்துருதா சொல்கிறாரு. ஸோ தமிழ்நாட்டில் இவங்க அதிக இடங்களை கேட்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு வெறும் பதினோரு இடங்களே கொடுத்தால் மட்டுமே போதும் அப்படின்னு நக்கலாக கிண்டலடித்தா பேசியிருக்காரு. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படியான கருத்துக்களை எப்படி முன்வைப்பது, பீகார் தேர்தலை ஒப்பிட்டு எப்படி தமிழ்நாட்டில் பேசுவதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளாகவே கருத்து மோதலாக உருவாகியிருக்கிறது. கூட்டணிக்குள்ளார ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ அடுத்த விஷயத்துக்கு வர மக்களே, என்ன அடுத்த விஷயம்னாக்கா, இந்த தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகள்லாம் அண்டை மாநிலத்திற்கு செல்வதாக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன குற்றம் சொல்லியிருக்காருனாக்கா, அண்மையில் ஆகஸ்ட் மாதம் வந்து தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா உள்ளிட்ட முதல்வர்கள்லாம் பங்கேற்று இந்த தென்கொரியா நிறுவனமான ஸ்வாங்ஹுங் என்கக்கூடிய அந்த தனியார் காலணி தொழிற்சாலை வந்து இங்கே அமைக்கப்படும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி முதலீட்டில் நாங்கள் அந்த தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம். இதன் மூலமாக நேரடியாக அந்த மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொன்னாங்க. அதை அதுக்கான இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. இந்த நிலையில தான் இந்த கம்பெனியானது தற்பொழுது ஆந்திரா மாநிலத்திற்கு சென்றிருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது அப்படின்னு சொல்லி அவருடைய தனது எக்ஸ் தளத்தில் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இது போன்ற பெயர் அளவிற்கு விளம்பரப்படுத்துவதற்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் இது போன்ற முதலீடுகளை கொண்டு வந்துட்டோம், இங்கே ஆரம்பிக்க போகிறோம், இத்தனை கோடியில் இங்கே செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே பயன்பாட்டுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் கிடையாது, இப்போ அதுபோல் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகள் அன்றைய மாநிலத்துக்கு செல்வது புதிதாக அல்ல, ஏற்கனவே அது போல் ஒன்று சென்றிருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, கடந்த காலம் நம்ம பார்த்தோம்னா இந்த பாக்ஸ்கான் நிறுவனம் என்பது தமிழ்நாட்டில் இந்த செமி கண்டக்டர் தயாரிப்பதற்காக ஒப்பந்தம் போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவில் அதுக்கான இது போடப்பட்டது. ஆனால் அதன் பிறகு இங்கே சரியான இடம் தேர்வு செய்யப்படலை, ஒத்துழைப்பு கொடுக்கல, அப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இதை உள்ளாக்கி அந்த திட்டமானது குஜராத் மாநிலத்துக்கு சென்றிருப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஸோ இப்படியான ஒரு விஷயத்தை இன்றைக்கி எதிர்கட்சிகள்லாம் க கடுமையாக கேள்வி எழுப்பி வராங்க. அதாவது பெயர் அளவிற்கு ஒரு திட்டத்தை இங்கே கொண்டுட்டு வந்துட்டு ஆசையை காட்டிட்டு நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர எதுவுமே நடைமுறைக்கு கொண்டுட்டு வரல. இப்படியாக பல முதலீடுகள் அண்டை மாநிலத்துக்கு செல்வது வேதனை தருவது, வெறும் வெற்று விளம்பரத்திற்காக இது போன்று இவர்கள் வந்து முதலீடுகளை ஈர்த்ததாக விளம்பரம் தேடிக் கொள்கிறார்கள் அப்படின்னு இன்றைக்கி எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டி கொண்டு வராங்க. ஸோ மக்களே, அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி ரொம்ப தமிழ்நாடே உற்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக நாளையும் வந்து தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த தலைநகரத்தில் போராட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஆரம்பத்திலிருந்தே தவெக கடுமையாக எதிர்த்து வருகிறது. அவங்க வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கை என்பது என்னன்னாக்கா, இந்த ஒரு மாத காலங்களை எப்படி நீங்கள் இந்த பணிகளை மேற்கொள்ளுவீங்க, அந்த போன்று ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஃபார்ம் எயிட்டில் வந்து பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி சரி செய்யப்படும், போதிய அவகாசம் இல்லை, அதுபோல் பல இடங்களில் வாக்காளர் நீக்கப்படுவார்கள் என்ற அச்சமெல்லாம் காரணம் காட்டி ஏற்கனவே இதுக்கு அறிக்கையெல்லாம் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டமானது அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் அந்தந்த மாவட்ட தலைநகர்களும் பண்ண போகிறாங்க. சென்னையை பொறுத்தவரை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆனந்த் அவர்கள் இப்போ பங்கேற்று இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி மக்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், நீட் போன்ற பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது போன்ற மக்கள் உரிமை சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி காவேரி உள்ளிட்ட பல்வேறு விவசாயிகள் பிரச்சனைகள்லாம் முதல் முதலாக குரல் கொடுத்து கொண்டிருப்பது தமிழக வெற்றி கழகம் தான். இந்த நிலையில் நாளைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மிக தீவிரமாக நடைபெற இருக்கிறது. இது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது மக்களே. மீண்டும் நாளைக்கு நான் பல்வேறு அரசியல் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.